என் பேர் ஜெகநாதன் சஞ்சீவன். நான் Colombo லேருந்து வரேன். அப்பா வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு. நான் வந்து படித்ததெல்லாம் ஃபுல்லாக பம்பலப்பிட்டி இந்து காலேஜில். ஆஃப்டர் ஓ லெவலுக்கு அப்புறம் வந்து கிருஷ்ண சிருஷ்டி ஆடற்களம் திலகா மகேஸ்வரன் கிட்ட பதினஞ்சு வருட காலமாக முறைப்படி நடனத்துறையை கற்றுட்டு, அதுக்கப்புறம் மெகா போலீஸ் மூலம் நடந்துற நாட்டிய விஷாரதான ஒரு எக்ஸாம்ஸை முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கலைக்காவையில் எக்ஸாம்ஸை முடிச்சுட்டு ஸ்ரீ கைலேஸ்வரன் நாட்டியாலயான ஒரு நடனப்பள்ளியை நிறுவி நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். நடனத்துறையில் என் அனுபவம்னு சொல்லிக்கிட்டேன்னா, அருள் ஸ்ரீ ஆர்ட் தியேட்டரில் ஸ்ரீ அருந்ததி ஸ்ரீ ரங்கநாதன் கிட்ட கடந்த ஏழு வருட காலமாக நான் சீனியர் டான்ஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நிறையா இந்தியன் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணக்கூடிய சான்சஸ் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக போன வருஷம் Colombo நாட்டியாஞ்சலின்னு ஒரு பெரிய ஒரு நாட்டியாஞ்சலி மேடையை உருவாக்கி நிறைய நடன கலைஞருக்கு வாய்ப்பு கொடுத்து நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல கேள்வி. நடனத்துறை எடுத்துக்கிட்டா பாலினம் சார்ந்து மதிக்கப்படுதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெண் ஒரு நடனத்துறையை தேர்ந்தெடுத்து அதை கற்றுக்கும் போது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சொசைட்டி கூட சப்போர்ட் பண்ணும். ரீசன் எப்படின்னா, ஒரு லிப்டிக் எடுத்து நம்ம ஒரு கேர்ள் நார்மலாக பூசிட்டு இருந்தால் கூட அதை நார்மலாக பார்க்குற ஆட்கள் வந்து நார்மலாக தான் இருப்பாங்க. ஒரு கேர்ள் தானே லிப்டிக். இதே ஒரு பாய் ஒரு நடனத்துறை எடுத்துட்டு அவன் ஒரு ஃபவுண்டேஷனோ ஒரு லிப்டிக்கோ எடுத்து பூசி ஒரு ஒப்பனை மூலமாக அவன் வெளிக்காட்டும் போது அதை பார்க்கும்போது ஒரு கேலி கிண்டல், அவனை ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா பார்க்கறது, ஒரு கேயா சொல்றது, இல்லாட்டி இன்னொரு பாயோட அவன் கதைக்கும் போது டே அவன் கேர்ள் மாதிரி நடந்துக்கிறான்னு சொல்றது, அப்படி மட்டம் தட்டுற விஷயங்கள் எங்களோட சொசைட்டில இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய பிரச்சனைகளுக்கு பரதநாட்டிய துறையை ஒரு பாய் தெரிவு செய்யும் போது அதுல நிறைய பிரச்சனைகள் வாரது வந்து இந்த முக ஒப்பனை, இந்த தாடி மீச, ஹேர்கட். இப்ப ரீசெண்டா நான் போயிருந்த ஒரு போட்டிக்கு கூட அதுல எனக்கு செகண்ட் பிளேஸ் கிடைச்சிருந்துச்சு. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன், நீங்க தாடி வச்சு ஆடி இருந்தீங்க அப்படின்னு, தாடினால உங்களோட பாவம் விளங்கல அப்படின்னு. அப்ப எனக்கே அந்த பிரச்சனை வரும்போது எதிரில் சின்ன பசங்கள்ல இருந்து வாரவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை முகம் கொடுப்பான்னு நான் கருதுறேன். ஒரு ஆண் நடன கலைஞன் ஒரு பெண் குருவிடம் கற்கும் போது நளினம்ன்றது வந்து தானாவே அந்த குரு சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுன்றது நளினத்துக்குரிய ஒரு அம்சம் நம்ம பார்க்குற விஷயம். டான்ஸ்ல ரெண்டு விதம் இருக்கு, ஒன்னு தாண்டவம், ஒன்னு லாஸ்யம். ஆனா ஒரு ஆண் நடன கலைஞன் ரெண்டையும் கத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா தனக்கு வரப்போற ஒரு மாணவியா இருக்கட்டும் மாணவனா இருக்கட்டும் ரெண்டு விதமாவும் சொல்லி கொடுக்க முடியணும். ஏன்னா இப்ப நான் ஒரு பாயா இருக்கனால எனக்கிட்ட வேற ஒரு கேர்ளுக்கு நான் சொல்லி கொடுக்கும் போது நான் நளினமா தான் சொல்லி கொடுக்கணும். ஆனா இந்த லைஃபுக்குள்ள அந்த நளினத்தை கொண்டு வரக்கூடாது. அது நான் பாக்குற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பாய் ஒரு நளினமா இருக்கும்போது அவனுக்கு வார நிறைய சவால்கள், நீ ஒரு கேர்ள் மாதிரி நடக்கிற, நீ கேர்ள் மாதிரி பேசுற. ஏன்னா இதே ஒரு கேர்ளுக்கு வந்து ஒரு பாய் மாதிரி பேசுறனோ ஒரு பாய் மாதிரியோ கதைக்கிறியோ நடந்துக்கிறியோ அதுக்கு அவக்கு பெரிய எஃபெக்ட் ஆகாது. ஒரு பாய்க்கு வந்து அது அவனோட வெட்டிங் லைஃபுக்கு தாண்டியும் ஒரு பெரிய சவாலா அமையும். ஏன்னா இப்ப நான் ஒரு கேர்ளை திருமணம் பண்ணும்போது அவங்க கேட்கறது நீங்க ஒரு டான்சரா அப்படின்னா ஒரு வித்தியாசமா பார்ப்பாங்க. ஏன்னா மத்த கெரியர்ல இருக்கிறத விட ஒரு டான்சரா இருக்கும்போது ஐயோ டான்சர். அதுக்கு குறிப்பா நான் ஒரு படத்தை உதாரணப்படுத்துறேன். காட்ஃபாதர் ஒரு சிறந்த ஒரு உதாரணமான ஒரு நல்ல ஒரு படம். ஏன்னா அதுல வந்து அவ்வளோத்தையும் காட்டியிருப்பாங்க. அந்த அவ்வளோ விஷயமும் என் லைஃப்ல நடந்திருக்கு. பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும் சரி, கேலிகளா இருக்கட்டும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சம்டைம் நான் டான்ஸ் makeup போட இருக்கும்போது வந்து கிட்ட கதைக்க கூச்சப்படுற ஃப்ரெண்ட்ஸும் நான் பார்த்திருக்கேன். இப்ப அதெல்லாம் தாண்டி இப்ப நாங்க ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால நளினம் வந்து ஒரு பாய்க்கு கண்டிப்பா வரணும்னு இல்லை, அது அவங்க அவங்க எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. இப்ப நான் படிச்சது ஒரு கேர்ள் டீச்சர் கிட்ட தான். ஆனா எனக்கு எந்த இடத்துல அது நளினம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு தெரியுது. இந்த துறைக்கு வந்து ஒரு பாயா வாரது பிரச்சனை இல்லை, அதை நீங்க எப்படி எடுத்து கையாளுன்ற விதத்துலதான் அந்த விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லுவேன். என்ற பொருளாதார பிரச்சனை, ஒர்க். நான் ஸ்டார்டிங் ஒர்க் பண்ணது நேஷன் ட்ரஸ்ட் பேங்க்ல ஆப்ரேஷன் சப்போர்ட் அசிஸ்டனா. அதில் கூட எனக்கு நிறைய டான்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு போகிற லீவ்ஸ் கிடைக்காது. பேங்க் ஒர்க்னா தெரியும்ல, நமக்கு நினைச்ச மாதிரி லீவ் தர மாட்டாங்க. அதே மாதிரி நான் அருள்ஸ்ரீல ஒர்க் பண்ணும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட் வரும்போது அவங்களோட கொஞ்சம் நிறைய நேரம் ஒர்க் பண்ண வேண்டிய டைமிங் இருக்கும், ரிஹர்சல் டைம்ஸ் கூட இருக்கும். அந்த டைம்ல வந்து நான் லீவ் அப்ளை பண்ண டைம்ல எனக்கு லீவ் தராம நிறைய ஜாப் அப்படின்னா கை நீட்டி சொல்லலாம் ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு ஜாப் என்ற இந்த ஏஜுக்கு நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன். அது நான் எதிர்நோக்கின பெரிய ஒரு சவால் ஃபினான்ஷியலா. அது மட்டும் இல்லாம நிறைய என்ன சொல்றது மிஸ்யூஸ் அப்படின்னா ஒரு பரதநாட்டிய கலைஞனா பார்க்காம அவன் ஒரு பெண்ணா பாக்குறது, இல்லாட்டி கேயா பாக்குறது, தேவையில்லாத செட்ஸ் பண்றது, இல்லாட்டி நைட் டைம்ல எங்களோட ப்ரொஃபைலுக்கு வீடியோ கால்ஸ் வாரது, நம்ம எவ்வளவுதான் கட் பண்ணாலும் நம்மளை பத்தி தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்றது. இப்ப நாங்க வந்து இப்ப சும்மா சொல்லுமா, எனக்கு ஒரு அஞ்சாறு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க டான்ஸ் கிளாஸ்ல. அவங்களோட நான் ஒரு போட்டோ போடும்போது இவனுக்கு பாருடா ஒரு லக்கில கமெண்ட் வரும், பாரு கேயா இருக்கான்டா, லக் பண்ணிருக்கான் அப்படின்னு தேவையில்லாத கமெண்ட்ஸ் வருது. இல்லாட்டி எந்த ஃப்ரெண்ட்ஸோடயோ எந்த ஒரு பர்சனல் பிரதரோடயோ கசின் பிரதரோடயோ போடும்போது அதுக்கான பேட் கமெண்ட் வருது, கப்பிள்ஸ் அழகா இருக்கீங்க அப்படின்னு வருது. இதெல்லாம் நான் எதிர்நோக்குன பிரச்சனைகள் ஓப்பனா நான் சொல்ல போனா. அதே மாதிரி நாங்க பஸ்ல வந்து குர்தாவோட ஒரு வேட்டியோட நான் டான்ஸ் கிளாஸுக்கு போகும்போது எங்களை பாக்குற விதம் வேறையா இருக்கும். ஏன்னா இப்ப Sri Lanka வந்து இந்தியா மாதிரி இல்லை, ஏன்னா ஃபுல் அண்ட் சிங்கள பீப்புள் தான் கூட இருப்பாங்க. நார்மல் வேட்டி உடுத்தி அவங்க பார்த்திருப்பாங்க. இப்ப நம்ம நார்மலா ஒரு இப்ப நான் போட்டு வந்திருக்க மாதிரி ஒரு டொப்போ ஒரு கீழே ஒரு தோத்தியோ கட்டினா அது பார்க்க ஒரு ஷல்வார் மாதிரி தான் இருக்கும். அதுவும் நாங்க இடுப்புல கட்டுற ஷோலை வந்து கொண்டு போனா கூட அது ஃபுல்லா ஷல்வார் ட்ரெடிஷனலே இருக்கும். ஆனா பாக்குற விதம் வித்தியாசமா இருக்கும். இப்ப இந்து ட்ரெடிஷனல்ல நாங்க நாமம் போடுறது இருக்கு. அந்த பொட்டை வச்சுட்டு போகும்போது கூட நாங்க பரதநாட்டிய கிளாஸுக்கு ட்ரெடிஷனலா போகணும்னு ஆசையா போவேன். ஆனா ஏண்டா போறோம்னு இருக்கும். ஏன்னா அவங்க பாக்குற விதத்திலேயே எங்களை ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சு ஏண்டா நாங்க படிக்கிறோன்ற அளவுக்கு நம்மளோட சொசைட்டி நம்மளை தள்ளுது. நான் சொல்ற உண்மையான ஒரு விஷயம் வந்து ஒரு bharathanatyam படிக்கிற பாய்ஸ் வந்து என் கூட வாராங்கல்ல இந்த ஃபீல்டுக்கு அப்படின்னா இந்த மாதிரி விஷயம்னாலதான் உண்மையா வராத ரீசன். ஆண் நடன கலைஞர்களுக்குன்னு பார்த்தா உண்மையா சமூகத்துல வந்து பரதநாட்டிய துறையில வந்து கொஞ்சம் குறைஞ்ச அளவுலதான் வரவேற்பு இருக்கு. ஏன்னா இங்க இப்ப Sri Lanka பொறுத்த வரையில நீங்க விரல் விட்டு எண்ணலாம் ஒரு பரதநாட்டிய ஆண் கலைஞர் யார் யார் இருக்கான்னு தேடணும். ஒரு இப்ப நான் நாட்டியாஞ்சலிக்கு உண்மையா ஒரு ஆண் நடன கலைஞர்கள் ஒரு இருபது பேரை வச்சு ஒரு புஷ்பாஞ்சலி கொரியோகிராஃப் பண்ணணும்னு ரொம்ப தூரமா ஆசைப்பட்டேன். ஆனா நமக்கு ஆண் கலைஞர்களை எடுக்கிறதுலயும் சவால்கள் இருக்கு. சம்டைம் அவங்களோட குரு வந்து விரும்ப மாட்டாங்க இன்னொரு ஆள் டீச்சர் கிட்ட போயிட்டு ஆடுறதுக்கோ இல்லாட்டி குரூப்பா சேர்ந்து ஆடுறதுக்கோ. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள். அப்படின்னா ஆண் நடன கலைஞர்கள் வாரத்துக்கு வழிவிடுறதுக்கு அவங்க இந்த துறையில சாதிக்கிறதுக்கு வந்து மெயினா ஒரு ஆணா இருக்கும் போது அவன் வந்து ஒரு குடும்ப சுமையை அவன் தாங்கி நிக்கணும். இப்ப சும்மா சொல்ல, ஒரு ஆண் கலைஞனா இருந்தா கண்டிப்பா அவன் வேலைக்கு போகணும், அந்த குடும்பத்தை பார்க்கணும்னு ஒரு பொறுப்பு அவனுக்கு இருக்கு. வெட்டிங்க்கு அப்புறமா அவன் ஒரு குடும்பத்தை பார்க்கணுன்ற பொறுப்பு இருக்கு. அதனால இந்த கலைத்துறையை Sri Lanka ல எடுத்து அவன் எவ்வளவு தூரம் கொண்டு போறான்றது வந்து ரொம்ப சவாலா தான் இருக்கு. இப்ப எவ்வளவுதான் நாங்க படிச்சுட்டு வந்தாலுமே அவனுக்கான தொழில் வாய்ப்புகள் இலங்கையில கூடுதலா இல்லை என்ன பொறுத்த வரையில. ஏன்னா அவங்களா ஒரு பினான்சியலா சப்போர்ட்டா இருந்தா மட்டும்தான் ஒரு தனி இன்ஸ்டிடியூட்டை வச்சு நடத்தலாம். இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்குள்ள கூட சீனியர் ஆர்டிஸ்ட் தான் இருக்கிறாங்க, எத்தனையோ பாஸ் அவுட் ஆகி வெளியில வந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒர்க் கிடைச்சிச்சுன்னு சொல்லி எதுலையுமே நாங்க கண்டது இல்லை, நானுமே கண்டதில்லை உண்மையாவே. இந்த மாதிரி நிறைய சவால்கள் இருக்கு. நான் இல்லாத எனக்கு தெரிஞ்சேன்னு சொன்னா நான் என்னை பத்தி நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்க. நான் ஆளாகுனதுன்னு சொன்னா டான்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபேஸ்புக்ல இருந்து ஒரு காஸ்டியூமோட போட்டாலே நிறைய வீடியோ கால்ஸ் வரும். ட்ரெஸ் இல்லாம தேவையில்லாத ஒரு வீடியோஸ் அனுப்பி நமக்கு ரிப்ளை பண்ண சொல்றது, இல்லாட்டி எங்க இருக்குன்னு கேட்கறது, எனி டைம் கால் பண்ணிட்டு இருக்கிறது, அப்படி இல்லாட்டி நம்மளோட கண்டெக்ட் நம்பரை தெரிஞ்சா அதுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றது, இல்லாட்டி நம்ம பிடிக்கலன்னு சொல்லி பின்னாடி நடந்து வர்றது. இப்ப கேர்ள்ஸுக்கு எப்படி நடக்குமோ அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி நான் படிச்ச ஒரு சிங்கள யூனிவர்சிட்டி அப்பேகமன்னு சொல்லி அது ரணில் மூலமா நடந்த ஒரு மெகா போலீஸ் திட்டம். அதுலதான் எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம், நான் கண்டிப்பா அதை சொல்லி ஆகணும், ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இப்படி எல்லாம் நடக்குதா அப்படின்னு. அங்க வந்து ஒரு நாள் நாங்க நைட் ஸ்டே பண்ண வேண்டிய கண்டிப்பு அப்படின்னா நார்மலா வீட்டுல இருந்து தான் நாங்க போவோம். அது யூனிவர்சிட்டின்னு சொன்னதுக்கு ஈவினிங் சிக்ஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துடலாம். ஆனா அன்னைக்கு நைட் நாங்க ஸ்டே பண்ணோம். அடுத்த நாள் எங்களுக்கு டிராமா இருந்துச்சு. அப்ப Tamil செக்ஷன்ல வந்து கேர்ள்ஸ் இருக்காங்க. Tamil செக்ஷன்ல ஒரே ஒரு பாய் இருந்ததுனா தான். அப்ப நான் நார்மலா சிங்கள பாய்ஸ் ரூமுக்கு தள்ளிப்பட்டேன். ஏன்னா நைட் தங்குறேன்னா அவங்களோட தங்கன்னு பார்த்தா அவங்க வந்து ட்ரக்ஸ் அண்ட் என்ன சொல்றது ட்ரிங்கிங் யூஸ் எடுத்திருந்தாங்க. தூங்கும் போது என் ட்ரெஸ் எல்லாம் பிச்சு என்ன பாலியல் வன்கொடுமைக்கு தள்ள அவங்க ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனா எனக்கு ஒரு லக் பை சான்ஸ் இருந்தனால நான் அவங்கள தள்ளி கத்தி ஏதோ செஞ்சு அந்த ரூமை உடைச்சிட்டு வெளியில வந்துட்டேன். அதுக்கப்புறம் அது போலீஸ் கேஸ்ன்னு சொல்லி பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமும் அவங்கள அந்த உரிய நபர்களை விலக்கி திரும்பவும் இந்த இதுக்கு வர்றேன். ஆனா அதுல இருந்து எனக்கு செம்ம பயம், எங்கேயும் நான் போனா ஸ்டே பண்ண மாட்டேன். அதே மாதிரி ரொம்ப பயமா இருக்கும், யாரோடையும் கதைக்கிறது பேசுறது எல்லாமே பயமா இருக்கும். நான் விரும்புறேன் உண்மையானு சொன்னா ஒரு ஆண் நடன கலைஞன் ஒரு இந்த சமூகத்துக்கு வரும்போது அவனே ஒரு கலைஞனா மதிச்சு, ஏன்னா இந்த நாட்டிய துறையில நம்ம வழிபடுற கடவுளே வந்து நடராஜ பெருமானா ஒரு ஆணா தான் இருக்கிறாரு. அப்போ ஒரு ஆண் நடன கலைஞன் பரதநாட்டிய துறைக்கு எந்த தயக்கமும் இல்லாம வரலான்றதுதான் எந்த கோட்பாடு. நான் எல்லா மீடியா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்க விஷயம் வந்து இதுதான். ஒரு நாட்டிய துறைக்கான முழு கடவுளே நடராஜரா இருக்கும்போது ஒரு போயா இருந்து நீ வாரதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் நான் கேட்கறது. ஆனா அப்படி அந்த போய் வந்தாலுமே அவனை வந்து வர விடாம பண்றது உண்மையா எங்கட துறையில இருக்க மூத்த நடன கலைஞர்கள் வந்து வழிவிடணும். ஏன்னா ஒரு பிள்ளை வந்து ஒரு தவறு பண்ணுதுன்னு சொன்னா அதை திருத்தி கொடுக்கறதுக்கு தானே மூத்த நடன கலைஞர் இருக்காங்க. ஆனா இப்ப இருக்க மூத்த நடன கலைஞர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு தப்பு நட்டுவாங்க நாங்க பண்ணும்போது ஒரு ஜதி விட்டுட்டோம்னா அந்த விட்டுட்டோம் விட்டுட்டோம் விட்டுட்டோம்னு சொல்லி அதை தான் சொல்லி காட்டுறாங்களே ஒழிய அதை எங்கனைக்கு விட்டுருக்கீங்க அதை வந்து திருத்தி கொடுக்கறதோ இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு சான்ஸ் எடுத்து கொடுக்கறதோ நான் என் லைஃப்ல நான் பார்த்தது இல்லை. இப்ப நான் ஒரு நட என் ஸ்டூடெண்ட்டை நான் பழகி கொண்டு போறேன்னு சொன்னா சீனியர் டான்ஸ் டீச்சர் அன்னைக்கு இருந்தா எங்களை பார்த்து முறைச்சிட்டு போவாங்க ஒரு ப்ரோக்ராம்ல. அது மட்டும் இல்லாம இப்ப எங்களுக்கு சம்டைம் சீனியர் டான்ஸ் டீச்சர் ஆடுற டேட் அன்னைக்கு எங்களுக்கு ஒரு டான்ஸை போட்டுட்டாங்கன்னு சொன்னா கால் பண்ணி ஜூனியர் சாக்களோட எல்லாம் நாங்க ஆட முடியாது, எங்களுக்கு வந்து டேட்டை மாத்திட்டாங்கன்னு கேட்கிற டீச்சர்ஸும் இருக்கிறாங்க. நாங்க அதை எங்கட கண்ணால பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ப்ளீஸ் இனி சரி இந்த கலையை எல்லாரும் கலையா மதிங்க. சீனியர் டான்ஸ் டீச்சர்ஸ் வந்து உங்களை தப்பு நான் சொல்லல, நீங்க இந்த துறைக்கு வர எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதே மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களும் இந்த துறைக்கு வர கஷ்டப்படுறாங்க. அப்ப வரும்போது அவங்கள வழி விடுங்க. இதே உங்களோட சீனியர்ஸ் உங்களுக்கு வழி விடாம இருந்திருந்தா நீங்க இவ்வளவு தூரம் வந்திருப்பீங்களா? அதனால நீங்களும் உங்களுக்கு வார அடுத்த சமுதாயத்துக்கு வழி விடுங்க. இப்ப நானா இருந்தாலும் எனக்கு கீழே வார நடன கலைஞர்களுக்கு நான் ஒரு முன்னுதாரணமா இப்படி பண்ணுங்க தம்பி, இப்படி பண்ணுங்க தங்கச்சின்னு சொல்லி கொடுத்தாதான் அந்த பிள்ளைங்க முன்னுக்கு வரும். இல்ல நீங்க பண்ணக்கூடாது, நான் எனக்கு வார போட்டிகளை மறைச்சி எனக்கு வார சான்சஸை மறைச்சி அந்த மாதிரி சான்சஸ் எனக்குள்ள மட்டுமே நான் தக்க வச்சுக்கிட்டேன்னா இந்த கலையை வந்து வெளியில கொண்டு போக முடியாது. எங்கட Tamil பாரம்பரிய கலைன்னு சொல்லி எல்லா நாடுகளுக்கும் நாங்க பெருமையா கொண்டு போக முடியாது. அதனாலதான் தமிழரும் Tamil கலையும் அழியறதுக்கான காரணம் எங்கட மூத்த கலைஞர்கள் மட்டும் இல்ல, எங்கட சமுதாயமே தான். நாங்களே தான் எங்களை அழிச்சு கொள்றோமே ஒழிய வேற யாரும் வந்து எங்களை அழிக்கல.